அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2024 அஷ்டமச்சனி இல்லை, rahu பிரச்சனைகள் இல்லை, இருந்தும் நல்லது ஏன் இன்னும் நடக்கவில்லை என்ற உங்களுடைய கேள்விக்கு பதிலாக இன்றைய பதிவு இருக்கப் போகிறது. இன்று விதைத்தால் 2024 அறுவடை செய்யலாம். நீங்கள் நிச்சயமான முறையில் இந்த வருடமும் 2025 வருடமும் இந்த நல்ல விஷயம் நடக்கப்போது நிச்சயம். அதுவும் குறிப்பிட்ட இந்த 5 நல்ல விஷயம் கண்டிப்பான முறையில் நடக்கும். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலங்களாக பதிவிட்டாச்சு. பார்க்கலன சேனலில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே தர்ற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஃபஸ்ட்டு உங்களுடைய நட்சத்திராதிபதி rahu பகவான் எங்கே இருக்கிறார்? மிதுனத்திற்கு 10ஆம் இடம் மீனத்தில் இருக்கிறார். தற்பொழுது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த rahu. ஸோ முதல்ல எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் நினைச்சபடி சில காரியம் நடக்க வேண்டும் என்றால் உங்களுடைய நட்சத்திராதிபதி சரிவர இருக்க வேண்டும். அதன்படி 10ல் இருக்கிறாரு rahu. 10ஆம் வீடு என்பது கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம். அப்போது கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்று சொல்வார்கள். அந்த மாதிரி தாங்க உங்களுக்கு அஷ்டமச்சனி இல்லை, rahu எது பிரச்சனை இல்லை, இருந்தாலும் இந்த வருடம் உங்களுடைய கடமையை செய்ய வைக்கும். ஆமாங்க, ராகுவான் உங்களுடைய கடமையை செய்ய வைப்பார். எந்தெந்த விஷயத்தில் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய பிள்ளைகள் வழியில் thirumanam அல்லது அவர்களுக்கு ஒரு வேலை தொழில், அவர்களுக்கு ஒரு சொத்து விஷயத்தை உருவாக்கி கொடுக்க வைப்பார். முதல்ல இந்த விஷயத்தை பண்ணிட்டீங்கன்னா 2025 வரப்போகின்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். பிள்ளைகளுடைய வழியில் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை இந்த வருஷமே அதை சரி பண்ணிக்கோங்க, அது நல்லது. இரண்டாவது, தொழில் விஷயம். புதிய ஒரு தொழில் தொடங்கணும் அல்லது தொழிலில் ஒரு மாற்றத்தை செய்யணும் அப்படின்னு நீங்கள் ஏற்கனவே பிளான் போட்டு வச்சுருந்தா அந்த பிளானை இந்த வருடம் விரிவுபடுத்திடுங்க, நடைமுறைப்படுத்திடுங்க. அது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுறாதீங்க. ஸோ தொழிலுக்குண்டான மாற்றத்தை இந்த வருடமே செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மூன்றாவது விஷயம், இந்த சொத்துக்கள் பிரச்சனை, பாகப்பிரிவினை, இந்த சொத்துக்களுடைய பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக ஆனாலும் முடித்துக்கொள்வது நல்லது. ஸோ அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், நம்ம இன்னும் ஒரு 2-3 வருஷம் கழித்து சொத்து பிரச்சனையை கேட்டுக்கலாம் அப்படின்னு தள்ளி போட்டுறாதீங்க. இந்த வருடமே சொத்து பிரச்சனை, பாகப்பிரிவினை விஷயத்துக்கு ஆரம்பிச்சிருங்க. நான்காவது விஷயம், sontha veedu கட்டணும் இல்லை வாங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி இருக்குன்னா அந்த முயற்சியை தள்ளிப்பட வேண்டாம். இந்த வருடமே அதை ஆரம்பிங்க. ஸோ அப்படின்னா தான் 2025 கிரகப்பிரவேசம் செய்கின்ற யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள்.
ஐந்தாவது விஷயம், கண்டிப்பாக அந்த படிக்கின்ற மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு படிப்பு விஷயத்தில் அரியர் வச்சுருக்கீங்க, அதை சரி பண்ணிக்க முடியும். படித்து முடிச்சுட்டு படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்கல அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த வேலை வாய்ப்பு இந்த வருடத்தில் கிடைக்கும். சில பேர்த்துக்கு வெளிநாட்டுக்குண்டான முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அந்த முயற்சியில் வெற்றி உண்டு. சில பேருக்கு அரசியல் பதவி, வேறு புதிய பதவி வாய்ப்பில் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது இந்த வருடம் கிடைக்கும். ஸோ இந்த 5 விஷயத்தையும் இந்த வருடத்தில் நீங்கள் விதைத்து விட்டால், செய்து விட்டால் 2025 கஷ்டப்பட தேவையில்லை. ஸோ இந்த 5 விஷயத்தினுடைய கடமை கர்மா அப்படின்றது உங்களுக்கு இருக்குது. அதனால தான் வேறு எந்த நல்ல விஷயங்களும் நடப்பதற்கு தடை தாமதம் ஏற்படுகிறது. ஸோ இந்த 5 விஷயத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மற்ற விஷயங்கள் மிக எளிதாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். மேலும் இப்பொழுது சனிவனுடைய வக்ரம் நவம்பர் 15 வரை சனிவன் வக்ரமாக இருப்பார். மேலும் குருவான் உங்களுடைய மிதுனத்திற்கு 12ல் மறைந்திருக்கிறார். அப்போ guru பலன் மட்டும் இல்லாமல் இருக்குது. அப்போது guru பகவானுடைய வழிபாடு, வியாழக்கிழமை அன்னைக்கு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்வது, வியாழக்கிழமை அன்று இரவு ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருப்பது மற்றும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடுகள் செய்து வர கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் நடக்கும். 2025 எதிர்பார்த்த அனைத்தும் பூர்த்தியாகி நிம்மதியான வாழ்க்கையை நிச்சயமான முறையில் நீங்கள் தொடுவீர்கள், அடைவீர்கள். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நல்லது. இன்றைய பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.